Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் பூரி ஜெகந்நாதர் திருக்கோவிலில் வழங்கப்படுகிற மகா பிரசாதத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பூரி ஜெகந்நாதர் திருக்கோவிலில் வழங்கப்படுகின்ற பிரசாதமானது பிரசாதம் என்று சாதாரணமாக குறிப்பிடப்படுவதில்லை. அது மகா பிரசாதம் என்றே சொல்லப்படுகிறது. இந்த மகா பிரசாதத்தில் சப்பன் போக் என்று சொல்லப்படுகின்ற 56 உணவு வகைகள் கண்ணனுக்கு நிதமும் நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றன. அந்த 56 வகைகளை ஏன் அப்படி வந்தது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நமக்கெல்லாம் கண்ணன் கோவர்த்தனகிரியை தொடர்ச்சியாக 7 நாட்கள் குடையாக பிடித்து பெரும் வெள்ளத்திலிருந்து விரஜவாசிகளை காத்தான் என்பது தெரியும். அப்படிப்பட்டவனான இந்த கண்ணன் ஒரு நாளைக்கு 8 முறை உணவருந்தும் வழக்கமுடையவனாம். இவனுக்காக யசோதா மாதா தினமும் 8 வகையான உணவை சமைப்பாளாம். நம் கண்ணன் முதல் வேளை சாப்பிட்ட உணவு வகையை அடுத்த வேளை தொடவே மாட்டானாம். அப்படி ஒரு சுபாவம். அதனால் யசோதா மாதாவுக்கு தினமும் 8 வகை உணவு சமைத்தாக வேண்டிய கட்டாயம். இப்படிப்பட்டவன் தொடர்ச்சியாய் 7 நாட்கள் சாப்பிடாமல் இருந்து கோவர்த்தனகிரியை குடையாய் எடுத்தானாம். அவனது இந்த செயல் பூரிவாசிகளை மனம் நெகிழச் செய்ததாம். ஹே கிருஷ்ணா, எங்களுக்காக நீ 7 நாட்களுக்கு சாப்பிடுவதையும் விட்டுவிட்டு எங்கள் உயிரை காத்தாயல்லவா? இப்பொழுது உனக்காக நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீ சாப்பிடாமல் இருந்த அந்த 7 நாட்களுக்கும் தினம் 8 வகை என்று கணக்கிட்டு மொத்தம் 56 உணவு வகைகளை ஒவ்வொரு நாளும் உனக்கு நைவேத்தியமாக படைக்கிறோம் என்று சத்தியம் செய்து கொண்டு அதையே இன்றளவும் கடைபிடித்து வருகிறார்களாம். இதுதான் பூரி மகா பிரசாதத்தின் மகத்துவம். அந்த மகா பிரசாதத்தின் மகத்துவம் பூரி ஜெகநாதனால் உண்டானதல்ல. அங்கிருக்கும் பூரிவாசிகள் கண்ணன் மீது சமைத்திருக்கின்ற அதீத பிரேமையால் உண்டானது. இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.